ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா coffee can முதலீடு அப்படின்னா என்ன? coffee can, coffee இருக்கும். அமெரிக்காவில் வந்து coffee can, coffee தூள் வந்து ஒரு கேனில் போட்டு தருவாங்க. அந்த கேனில் வந்து நம்ம சின்ன சொல்ல போனால் பசங்களுக்கு, குழந்தைகளுக்கு வந்து செர்லாக் டப்பா இருக்கும்ல, அந்த மாதிரி coffee டப்பாவில் coffee தூள் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த பணத்தை, வீட்டில் இருக்கிற பணத்தை அந்த உள்ள தாய்மார்களோ இல்லை பாட்டிமார்களோ இல்லை ஆணோ அந்த பணத்தை அந்த கேனுக்குள்ளே பணத்தை வந்து ஒளிச்சு வச்சு சேமித்து அந்த பெட்டி நொம்பினதுக்கப்புறம் அந்த பணத்தை வெளியில் எடுத்து ஒரு முதலீடு பண்ணுவாங்க, இல்லை ஒரு செலவுக்கு வச்சுக்குவாங்க. அதன் பேர் தான் coffee can முதலீடு. அதை பற்றி வாங்க கொஞ்சம் தெளிவாக பார்ப்போம். நீண்ட கால முதலீட்டிற்கு தரமான பங்குகளை தேர்ந்தெடுக்க சுலபமான ஒரு வழி coffee can investing. 1984ஆம் ஆண்டு ராபர்ட் ஜி கிர்பி என்பவரால் இந்த முறை எந்த நாட்டு பங்குச்சந்தையிலும் பொருத்தி பயன்படுத்தலாம். இதை வந்து இப்போ எப்படின்னா, நீண்ட கால முதலீட்டிற்கு தரமான பங்குகளை தேர்ந்தெடுக்க சுலபமான ஒரு வழி coffee can முதலீடு. இது வந்து 1984இல் ராபர்ட் ஜி கிர்பி என்பவர் வந்து இந்த முறையை வந்து கண்டுபிடிச்சிருக்காரு. இதை வந்து நீங்கள் எந்த நாட்டு பங்குச்சந்தையில் வேண்டாலும் முதலீடு பண்ணலாம். எப்படின்னா, பை அண்ட் ஃபர்காட், இதுதான் இதோடைய தாரக மந்திரம். குறைந்த ரிஸ்க் எடுத்து பெரும் செல்வம் சேர்க்க பயன்படுகிறது. ஒரு பொருளை வாங்கிட்டு மறந்துடணும். இன்னொன்று சொல்லுவாங்க, சோம்பேறி. ஒரு பொருளை வாங்கிட்டு அந்த பொருளை சோம்பேறியாக வச்சுக்கணுமா. எப்படின்னா, ஒரு பொருளை, ஒரு இடத்த வாங்கிட்டோம், அதை சோம்பேறியாக விட்டோம்னா அதை அடுத்து விற்கணும்னு நினைக்கக்கூடாது, அதை மறந்துடணும். மறந்துட்டு நமக்கு எப்போ தேவையோ அப்போ அதை விற்றோம்னா நல்ல லாபம். எப்படின்னா, இன்றைக்கி ஒரு 10 லட்ச ரூபாய்க்கு ஒரு இடம் வாங்குகிறோம், ஒரு 20 வருஷம் கழிச்சு போனால் கண்டிப்பாக அது 10 லட்சங்கிறது 10 கோடியாக இருக்கும். அதுதான் பை அண்ட் ஃபர்கட். இதுதான் தாரக மந்திரம். குறைந்த ரிஸ்க் எடுத்து பெரும் செல்வம் சேர்க்க பயன்படுகிறது. coffee can portfolio என்று சொல்லப்படும் இந்த பங்கு குழுவில் எல்லா கம்பெனிகளும் இடம்பெறாது. சில நிபந்தனைகளும் உள்ளது. கம்பெனி குறைந்தபட்சம் 10 வருடங்கள் சந்தையில் இருக்க வேண்டும். கம்பெனியின் சந்தை மதிப்பு குறைந்தது 100 கோடி ரூபாய் இருக்க வேண்டும். ரெவன்யூ குரோத், கம்பெனியின் வருவாய் வளர்ச்சி 10% வருட வருடம் இருக்க வேண்டும். கம்பெனிக்கு பிராண்ட் வேல்யூ, காம்படிட்டிவ் அட்வான்டேஜஸ் இருக்க வேண்டும். இதெல்லாம் நீங்கள் வந்து எப்படி தெரிஞ்சுக்கலாம்னா, வெப்சைட்ஸில் வந்து screener, ticket app, money control, இது மாதிரி பல ஆப்புகளில் நீங்கள் வந்து எதெல்லாம் வந்து நல்ல coffee can முதலீட்டுக்கு சிறந்த கம்பெனிங்கன்னு நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கலாம். இது ஆஃப் coffee can இன்வெஸ்டிங்னா நீண்ட கால முதலீட்டிற்கு பயன்படும் ஒரு யுக்தி. இதை வந்து 1984இல் ராபர்ட் ஜி கிர்ஃபிங்கிறவர் கண்டுபிடிச்சிருக்காரு. இது எந்த நாட்டு பங்குச்சந்தையிலையும் நீங்கள் முதலீடு பண்ணலாம். அது எப்படின்னா, ஒரு கம்பெனி குறைந்தபட்சம் 10 ஆண்டுகள் இருக்க வேண்டும். கம்பெனியோட சந்தை மதிப்பு குறைந்தது 100 கோடி ரூபாய் இருக்க வேண்டும். 10 வருஷமாக 10% லாபம் கண்டினியூஸாக கொடுத்துக்கிட்டு இருக்கணும். அந்த கம்பெனிக்குன்னு ஒரு பிராண்ட் வேல்யூ இருக்கணும். காம்படேட்டிவ் அட்வான்டேஜ், எத்தனை போட்டியாளர்கள் வந்தாலும் அந்த கம்பெனி தனித்து இருக்கிறது தான் காம்படேட்டிவ் அட்வான்டேஜஸ். இதெல்லாம் நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலாம்னா, screener, ticket app, money control போகிற வெப்சைட்டோ ஆப்லையும் நீங்கள் போயிட்டு coffee can முதலீடு கம்பெனிகள்னு நீங்கள் டைப் பண்ணாலே உங்களுக்கு அந்த கம்பெனிகள்லாம் கொடுத்துரும். Thanks for வாட்சிங் this video. மறக்காமல் நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.